அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால், நட்பியல். அதிகாரம் 88, பகைத்திறம் தெரிதல். குறள் எண் 873. ஏமுற்ற வரினும் ஏழை தமியனாய்ப் பல்லார் பகை கொள்பவன். ஏமுற்ற வரினும் ஏழை தமியனாய்ப் பல்லார் பகை கொள்பவன். தான் தனியாக இருந்து கொண்டு பலரோடு பகை கொள்பவன் பித்தனை விட அறிவில்லாதவன் ஆவான். தான் தனியாக இருந்து கொண்டு பலரோடு பகை கொள்பவன் பித்தனை விட அறிவில்லாதவன் ஆவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.